சிலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 39 அடி உயரமுள்ள KALABHAIRAVAR. உலகிலேயே KALABHAIRAVAR கோயில் பார்த்தீங்கன்னா 39 அடி உயரமுள்ள கோயில் இங்கே தாங்க இருக்குது. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா KALABHAIRAVAR கோயிலுக்கு தாங்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode லேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. பழனி பஸ்ஸில் போனால் காங்கயம் இல்லைன்னா தாராபுரம் போகிற பஸ்ஸில் போனாலும் அங்கே இறங்கிக்கலாம். உலகிலேயே மிக உயரமுள்ள KALABHAIRAVAR கோயிலுங்க அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க நம்ம போக போகிறோம். நம்ம அப்படியே திண்டல் முருகன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாங்க அந்த கோயிலுக்கு போக போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம பையனுக்கு சரி கம்மங்கூழ் குடிச்சிட்டு போகலான்னு சொன்னால் அப்படியே கம்மங்கூழ் குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா திண்டல் அடிவாரம் இதுதாங்க கோயில், திண்டல் முருகன் கோயில். அப்படியே வாங்க திண்டல் முருகன் கோயில் அப்படியே ஒரு தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே KALABHAIRAVAR கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். திண்டல் முருகன் கோயில் அடிவாரம் வந்தாச்சுங்க. நம்ம அப்படியே இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே KALABHAIRAVAR கோயிலுக்கு போகலாங்க. ஏன்னா இங்கே போகிற வழியில் தான் திண்டல் முருகன் கோயில். நம்ம பையன் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைன்னு சொன்னால் சரி வந்துட்டு சரி இங்கேயும் கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தரிசனம் போட்டு அப்படியே போகலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தன்னாசியப்பன் சித்தர் இருக்கார். இங்கே அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே இறங்குற வழி பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்படியே இறங்குறோம். மேலே பாருங்க திண்டல் முருகன் கோயிலையும் தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அப்படியே பைரவர் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பைரவர் கோயிலுக்கு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான் இனி. அவ்வளோதாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் பக்கமாக வந்தாச்சு. இயற்கையாக ஃபுல்லாகவே தென்னை மரத்தோப்பு தாங்க. அவங்க ராட்டை சுற்றிப்பாளையம் காமிக்கிற பாருங்க, இங்கே தாங்க.
கோயில் முன்னாடி தாங்க நிற்கிறோம். 39 அடி உயரமுள்ள KALABHAIRAVAR கோயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா erode லேருந்து ஒரு 17 கிலோமீட்டருங்க. erode லேருந்து பழனி பஸ்ஸில் ஏறினா பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைரவர் கோயில்னு சொன்னாவே அவங்களே இறக்கி விட்ருவாங்க. சரிங்க, நம்ம அப்படியே போய் தரிசனம் பண்ணுவோம். மெயினான ஒரு இதுன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தீபம் விளக்கேற்றுவாங்களாமா. நம்ம ஏதாவது வேண்டியது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அது வந்து விளக்கு போட்டு இங்கே பூஜை பண்ணால் கண்டிப்பாக நடக்குமாங்க. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க விளக்கேற்றுவாங்க. இங்கே விளக்கேற்றுற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வேண்டியது நிறைவேறணும்னா இந்த மாதிரி விளக்கு ஏற்றுனா கண்டிப்பாக நடக்குங்க. KALABHAIRAVAR. இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கும் இடம்னு போட்டிருக்கு. இங்கே தேங்காய் உடைச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே KALABHAIRAVAR கோயிலுக்கு இங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அப்படி பார்த்தோன்னா உள்ளே அப்படியே போக வேண்டியதுதான். இங்கே உள்ள வரவாளியில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கலாம். அதேமாதிரி பூஜைக்கப்பட்ட பூஜை பொருட்கள் இங்கேயும் கிடைக்குவாங்க. KALABHAIRAVAR இந்த சிலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 39 அடி உயரமுள்ள KALABHAIRAVAR. உலகிலேயே KALABHAIRAVAR கோயில் பார்த்தீங்கன்னா 39 அடி உயரமுள்ள கோயில் இங்கே தாங்க இருக்குது. கோயில் சிலை பார்த்தீங்கன்னா சரியான பிரம்மாண்டமாக ஹைட்டாக இருக்குதுங்க. பக்கத்தில் நம்ம வீடியோவில் இது வரைக்கும் பார்த்தோம். ஓகேங்க, வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா சொர்ணலிங்கம் உள்ளே பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணோம். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா உள்ள கருவறையில் எந்த கோயிலுமே விட மாட்டாங்க. ஆனால் இந்த கோயிலில் முன்னாடி அவங்க ஒரு அண்ணன் உட்காந்துருக்கா, அவரே உள்ளே போய் கும்பிடு தம்பி, வரிசையாக ஒவ்வொருத்தராக போங்க அப்படின்னு சொல்லி கும்பிட விடுறாரு. கோயில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சிலை வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சலோக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு இருக்கா இங்கே இருக்குது. இங்கே இந்த சிலையோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 64 கிலோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை, கூட்டம் அவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு பைரவர் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். அவ்வளோதாங்க. அன்னதானம் பார்த்தீங்களா கோயிலில் தராங்க. முன்னாடி அப்படியே வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டு பொறுமையாக அந்த சைடு ஒரு ரவுண்டு போட்டு அப்படியே போக வேண்டியது தான். கோயில் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கவே பைரவர். இங்குள்ள சிலைகள் பாருங்க.
ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இனி வந்து அப்படியே இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.